ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னு பார்த்தா rasgulla ஒரு அறுநூறு பீஸ் நமக்கு ஆர்டர் வந்திருக்கு. எப்படி செய்வோம், எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம எழுபது லிட்டர் பால் போட போறாங்க.
ஆ ஆ
அறுநூறு பீஸுக்கு அறுநூறு பீஸ் எழுபது லிட்டர் பால்ன்றது அது கொஞ்சம் முன்ன பின்ன தான் வரும், சரிங்களா? ஒரு ஐம்பது பீஸ் ஜாஸ்தியாக தான் வரும்.
ஆ ஓ rasgulla பண்றதுக்கு என்னென்ன தேவை இருக்கு?
பால், சர்க்கரை, லைட்டாக கொஞ்சம் மைதா, கார்ன்ஃப்ளவர் மாவு.
ம் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களை யாராவது ஆர்டருக்கு கூப்பிட்டாங்கன்னா போவீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக போகுங்க.
ஆ, நேரில் அங்கேயே செஞ்சு கொடுத்துட்டு வருவீங்க.
ஆமாங்க.
அதே மாதிரி கல்யாண விசேஷத்துக்கு
ஆ அதெல்லாமே இப்போ நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம் இடையில.
செஞ்சுட்டு தான் இருக்கீங்க இல்லையா?
ஆமாம், செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் வந்து போய் செஞ்சு கொடுப்பீங்க, கல்யாண ஆர்டரும் செஞ்சு கொடுப்பீங்க இல்லையா?
ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆமாம், எல்லாமே வேலை செய்வோம்.
Okay okay.
பால் கொதிக்க பாரு, நல்லா கொதிக்க பாரு, சரிங்களா?
இப்போ பால் கொதி வந்தோடனே பிறக்கலாம் இல்லையா?
ஆ, ஒரு ரெண்டு செகண்ட் ஒன்று அடுப்பு மேலே.
ம்.
சரிங்களா? உடைக்க போகிறோம், சரிங்களா? பால் உடைச்சி ஒரே நிமிஷம் தான், நான் அப்படி வாங்கண்ணா ஒரு இடத்துல பால் இப்போ நம்ம உடைக்க போகிறோம், சரிங்களா?
பால் வந்து உடைக்கணும். ம்.
உடைக்க கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். வெனிகர் பாட்டில், வெறும் வெந்நீராக ஊற்றணும் கூட, இதான் ஒரு கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணணும்.
ஆ, காய்ச்சின பாலை இப்போ உடைக்கணும் இல்லையா?
ஆமாம், அதான் திரி திரியா வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணாதான் rasgulla போட முடியும்.
ம்.
ஒட்டு மொத்தமாக ஒன்றா ஊற்றக்கூடாது, தனித்தனியாக தான் ஊற்றணும், சரிங்களா?
ஆ,
பாரு, தெரியுதுங்களா உங்களுக்கு? பால் உடையுது தெரியுதா?
ஆமாம் ஆமாம்.
அது வந்து ரொம்ப ஊற்றினா வர வரன்னு ஆகிடும், ரஃப்பான ஆகிடும், லப்பர் மாரி ஆகும்.
ம்
நம்ம சாப்பிட்ற மாதிரி வராது, சாஃப்ட்னஸ் இருக்காது. இந்த மெயினாக rasgulla போகிறது மெயின் என்னன்னா அந்த பால் உடைக்கிறது தான் ஃபர்ஸ்ட் மெயின். அதை கரெக்டாக உடைச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக rasgulla சூப்பராக வரும்.
ஆ
அவ்வளோதான், ஃபுல்லாக உடஞ்சிது பாருங்க பாருங்க.
இன்னமும் உடஞ்சி கெட்டி ஆகணும் இல்லையா?
அவ்வளோதான் அவ்வளோதான் உடஞ்சிச்சு.
அவ்வளோதான்.
இப்போ அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே எடுக்கணும்.
ஆ, இப்போ அதை வடிகட்டணும் இல்லை?
ஆமாம், அப்படி பண்ணு.
துண்டு நல்லா உக்காரு உக்காரு.
சூடு கொஞ்சம் ஆறத்துக்கு தான் தண்ணி சூடு பச்சை தண்ணி ஊற்ற மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இது ட்ரை ஆக்கணும் இல்லையா?
அவ்வளோதான். இது போட்டு நல்லா தேய்க்கணும் இப்போ.
ஈரமே இல்லாமல் இருக்கணும். ஆ, ஈரமே இல்லாமல் ட்ரை ஆகி இருக்கணும்.
ம்,
மைதா வச்சு.
கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்கு, அதனால அந்த துணி போட்டு நல்லா பிசைஞ்சுன்னா அந்த தண்ணியெல்லாம் இழுத்துரும். ஏன்னா இந்த தண்ணி அதில் கொஞ்சம் எடுத்து வச்சேன் நான்.
இது எத்தனை கிலோ வரும் இப்போ?
இது பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோ வரும் வெயிட் rasgulla மட்டும்.
பன்னெண்டு கிலோ வரும். ஆஹா.
அந்த பெங்காலி பால் வடிச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி சாஃப்டா அதை சைனிங்காக தேய்ச்சாதான் அந்த பெங்காலி சாஃப்ட்னஸ் கரெக்டாக இருக்கும்.
நான் மைதா எடுத்துட்டு வாங்க.
இதில் இப்போ என்னென்ன கலக்கணும்?
மைதா, லைட்டாக கார்ன்ஃப்ளவர்.
மைதா, கார்ன்ஃப்ளவர்,
கார்ன்ஃப்ளவர் கிராமு கார்ன்ஃப்ளவர் ஒரு ஐம்பது கிராம்.
கார்ன்ஃப்ளவர்
ம்
மைதா, கார்ன்ஃப்ளோரு, அவ்வளோதான்.
அவ்வளோ. பதினஞ்சு கிலோ சர்க்கரை போட்டுருக்கு.
இது என்ன சக்கரை பாவா?
ம் பதினஞ்சு கிலோ சர்க்கரை சரிங்களா?
ஆ,
ஏழு எட்டு லிட்டர் தண்ணி, பால் ஒரு லிட்டர் ஊற்றிருக்கு.
மொத்தம் எத்தனை பீஸ் வரும் இதில்?
இது மொத்தம் ஒரு முந்நூறு பீஸ் வருங்க.
முந்நூறு பீஸ் வரும் இல்லையா?
ஆமாங்க. அஞ்சு அஞ்சு நிமிஷம் சர்க்கரை பாவு காஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப டைட்டு, இந்த அளவுக்கு வைக்கக்கூடாது, இன்னும் தண்ணி மாதிரி இருக்கணும். இன்னும் அதில் ஈரம் நல்லா கொதிக்குது பாருங்க. இது மைதா, மைதா பால் கரைச்சி ஊற்றணும். அப்போ தான் அது வந்து ஈரம் வந்து பொங்கும்.
இதில் மைதா பாலும் ஊற்றணும்.
ஆமாம், அது ஊற்றின உடனே பாருங்க எப்படி பொங்குது மட்டும்.
மைதா பால் ஊற்றணும்னா எப்படி பொங்குதுன்னா?
ஆ, அப்படி பொங்கி வரணும், அந்த அளவுக்கு சூடு இருக்கணும் அடுப்புல. அப்படி பொங்கணுன்னே ஏன்னாக்கா பாருங்க, அப்படியே அந்த ஜீரா வந்து உப்பு மறை மறையணும். மறைஞ்சாதான் அது நல்லா டேஸ்ட் ஆகும். ஏன் கூட கம்மி கூட நல்லா ஏறணும். சரிங்களா? பாருங்க, ஃபுல்லா மறைஞ்சிருச்சுங்களா? அது மறைய மறைய உள்ள அப்படியே பெங்காலி இவ்வளோ பெருசு வந்து நல்லா பெருசாக கப்புன்னு உப்பு இருக்கு பாருங்க.
இந்த sweet வரைக்கும் எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா வேலை செய்கிறேங்க.
பதினஞ்சு வருஷமா பண்றீங்க.
ம்
எந்த ஸ்வீட்னாலும் எவ்வளோ கிலோனாலும் செஞ்சு கொடுத்துருவீங்க இல்லையா?
ம் ஏறுதுங்களா பாருங்க. நல்லா முடிஞ்சுது. இது rasgulla வெந்துருச்சு, வெந்துருச்சுங்க.
rasgulla வந்துருச்சுல்ல? அப்படி காமிங்க.
இருங்க பாருங்க,
ஓ
இப்படிதான் வந்தாதான் அது rasgulla. பாருங்க,
சரி சரி.
இதுக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா சப்ப சப்பையா போகும். சரிங்களா? சப்ப சப்பையா போச்சுன்னா வேகலன்னு அர்த்தம்.
ஆ.
இப்படி இருந்தா எடுத்தா ஜீரால அப்படியே நிற்கணும். நின்றுச்சுன்னா தான் அது வெந்துதான் அர்த்தம். ம் இது என்ன வால் பாத்திரம் எடு. ம் பண்ணு.
பூசல்.